Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் raju பேசுகிறேன். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா மே மாதம் 25/5/2025, அதாவது இந்த மாதம் 25ஆம் தேதி சென்னையில் அயனாவரத்தில் சக்தி பார்ட்டி ஹால், அந்த ஹாலில் வந்து புரட்சி தலைவர் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு உலக mgr பேரவை, ctt channel, Chennai கெத்து இவங்க இணைஞ்சி ஏழை மாணவர் மாணவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பள்ளிக்கூட ஸ்கூல் பேக்ஸ் வழங்கும் விழா இருக்குது. எல்லாரும் வந்து நீங்கள் கலந்துங்க. கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு அந்த குழந்தைங்களை வந்து நீங்கள் பிளெஸ்ஸிங் பண்ணணுன்றது ctt channel தாழ்மையாக கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, மதியம் 2 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இல்லையா, 2 மணிக்கு வந்து புரட்சி தலைவர் சூப்பர் ஹிட் திரைப்படம் பறக்கும் பாவை, அந்த படத்துடைய படத்தை வந்து நாங்கள் திரையிடுறோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அந்த படம் முடிஞ்ச உடனேயும் கச்சேரியும் இருக்குது, பாடல் கச்சேரி அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அது முடிஞ்ச கையோட விஐபியுடைய வருகை இருக்குது. விஐபி வந்த பிறகு அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் பேக் வழங்கும் விழா வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் 2 மணிக்கு, மதியம் 2 மணிக்கே நீங்கள் வந்துடலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நினச்சிப்பீங்க, ஓ இது மாதிரி வந்து ஸ்கூல் பேக் தராங்க, அப்போ நம்ம போனாலும் பேக் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்க. அப்படி இல்லை, இது வந்து ஏழை மாணவ மாணவிகளுக்காக செலக்ட் பண்ணி அவங்க ஸ்கூல் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் நம்ம அது வழங்குகிறோம். அதனால் யாரும் தவறாக நினச்சிக்கூடாது, இந்த வீடியோ பார்க்குறவங்க நமக்கும் கிடைக்கும் அப்படின்றது. இது ஆல்ரெடி செலக்டட் கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கூல் மூலிமா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த ஸ்கூல் பேக்கை வழங்குகிறோம். நீங்கள் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். புரட்சி தலைவர் திரைப்படத்தை பார்க்கலாம். புரட்சி தலைவருடைய சூப்பர் ஹிட் பாடல்கள், குழந்தை பாடல்கள்லாம் வந்து பாடப்படும் கச்சேரி இருக்குது. அதையும் நீங்கள் ரசித்து கண்டுகளிக்கலாம். ப்ளஸ் இந்த விஐபி உங்களுடைய ஸ்பீச் இருக்குது, அதையும் நீங்கள் மகிழ்ச்சியாக கண்டுகளிக்கலாம். முடிச்சுட்டு இந்த நிறைவாக இந்த நிகழ்ச்சியை வந்து சந்தோஷத்தோடு முடிச்சுட்டு போகலாம். அனைவரும் வாங்க, கலந்துங்க. நம்ம ctt சேனல்லேருந்து உங்கள் raju பேசிகிட்ருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. 25ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு சக்தி ஸ்ரீ பார்ட்டி ஹால், அயனாவரம். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.